மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கு பாருங்கள், நாங்கள் நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். நண்பர்களே, இந்த பனங்கிழங்கு வந்து நம்ம வாரம் ஒரு முறை கண்டிப்பாக கிடைக்கிற சீசன் பொறுத்த இதுவும் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப நம்ம இதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னா இதில் வந்து நார் சத்து அதிகம் இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணி நம்ம வேவிச்சு சாப்பிடக்குள்ள நம்மளுக்கு வந்து நார் சத்து அதிகமாக கிடைக்குது. உடலுக்கு வந்து நல்லா பலத்தை தரக்கூடியது. இது நல்லா ஒரு அருமையான ஒரு இதுங்க. நல்லா வேவிச்சிட்டிங்கன்னா வேவிச்சு சாப்பிடக்குள்ள நல்லா மாவாட்டம் நல்லாயிருக்கும், உள்ள நார் நாராக இருக்கும். இதை அப்படியே ரெண்டாக பொளந்து பிச்சு ஒடிச்சு அந்த நாரை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற கிழங்கு வந்து அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா மாவாட்டம் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை எப்படி வேவிக்கிறது அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு தெரியாது இருக்கலாம். அது எப்படி வேவிக்கிறதுன்னு நம்ம வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கணுங்க. அந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு இந்த மாதிரி கிழங்கு வந்து அப்படி போஸ்டிகள் போட்டுக்கணும். இந்த மாதிரிக்கு வந்து நம்ம கிழங்க உள்ளே போட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கு கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தட்டத்தை வச்சு இப்படி மூடி வச்சு வேவிக்கணும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி மட்டும்தான் கிழங்கு, அவ்வளோதான். உப்பெல்லாம் போட தேவையில்லைங்க. அப்படியே நல்லா வேவிச்சிங்கன்னா போதும். நல்லா கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, கிழங்கு வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி முக்கால் மணி நேரம் நல்லா வேக விடணும். ஒரு மணி நேரம் கூட வேக விடலாம், தப்பு இல்லை. பாருங்க, கிழங்க இப்படி எடுத்து ரெண்டாக புழக்கணும். இப்போ ரெண்டாக உரிச்சிங்கன்னா சென்டரில் குருத்துமே வரும். அந்த குருத்து தளவை அப்படியே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். தின்னு
சுடுது.
இந்த மாதிரிக்கு அதை வந்து ஒரு மறுபடியும் ரெண்டாக உடைக்கணும். உடச்சி இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா அப்படியே நாராட்டம் வந்துடும். பாருங்க, நல்லா காட்டு. இந்த மாதிரி உரிச்சு நான் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துருவோன்னு வச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி உரிச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த கிழங்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உப்புக்கு இது எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே இந்த மாதிரி வேவிச்சு அந்த நாரை மட்டும் அப்படியே மடக்கி ஒடிச்சிங்கன்னா அப்படியே நார் வந்து அப்படியே உறிஞ்சிட்டு வந்துடும். அப்படியே உரிச்சு எடுத்துக்கணும். அதே உரி.
பாருங்கள், இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுற்றியை உரிச்சு எடுத்துட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ஒரு பலத்தை தரக்கூடியது. நல்லா இதில் நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால இதை நம்ம விரும்பி சாப்பிட்லாம். நான் அடுத்த பதிவில் நிறையா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.